ஃப்ளானா என்ன? Fire, land, air, water. இந்த மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த ராசிகளை நம்ம நெருப்பு, நிலம், காற்று மற்றும் நீராக பிரிச்சிருக்காங்க. ஆகாயம்ன்றது ஒட்டு மொத்தமாக எல்லா ராசிகளையும் சேர்த்தது ஆகாயம். ஆகாயத்துக்கு நம்ம இதில் இடம் கொடுக்கல. ஆனால் ஏன்னா ஆகாயத்தை வந்து ஆகாயம்ன்றது நமக்கு ஒரு மேல்கூரையாக இருக்கே தவிர்த்து அதை வச்சு நம்ம வந்து எந்த ஒரு இதுலேயும் பயன்படுத்தலை. ஆனால் ஒரு ஃபயர் எலமெண்ட்டு, ஃபயர் ஒரு நெருப்பு ராசி, நெருப்பு தத்துவத்தை நம்ம நெருப்பு அன்றாடம் பயன்படுத்துகிறோம், நிலத்தை பயன்படுத்துகிறோம். நம்ம காற்று கூட நமக்கு தேவைன்னா கண்டிப்பாக கடையில் வாங்கக்கூடிய காற்றாகட்டும், ஒரு பலூனில் ஊதக்கூடிய காற்றாகட்டும், காற்றை நம்ம பயன்படுத்துகிறோம், நீரை நம்ம பயன்படுத்துகிறோம். ஆகாயம்ன்றது நமக்கு கூரையாக செயல்படுத்தி தவிர்த்து ஆகாயத்தை நம்ம பயன்படுத்தலை. ஸோ அதனால் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு இங்கே இடம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு ஒட்டுமொத்த பிரபஞ்சமாகவும் நம்ம ஆகாயத்தை சொல்லிடுறோம். ஸோ இப்போ இந்த ஃபயர், லேண்ட், ஏர், வாட்டர் இந்த ஃப்ளான் ஏன் பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளா எஃப் ஃபயரில் பிறக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? அவங்களுக்குள்ள ஒரு ஃபயர் இருக்கும். இந்த fire signs, land signs, air signs and water signs, இந்த சைன்ஸ் பார்த்தீங்கன்னா டேரோ டெக்கில் கூட நம்ம யூஸ் பண்ணுறாங்க. டேரோ டெக்கு, காட்டுமனாசே, இந்த மாதிரியான யூரோப்பியன் கண்ட்ரீஸில் யூஸ் பண்ணக்கூடிய மேலை நாடு ஜோதிடங்களில் கூட இதை அடிப்படையாக வச்சு தான் வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுடைய ஜோதிடம் தான் அங்கேயும் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ணுறோம், அவங்க கார்ட்ஸில் யூஸ் பண்ணுறாங்க, டேரோ டெக்ஸ் மூலமாக அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபயர் சைன்ஸை பார்க்குறோம். ஃபயர் சைனுன்னா நெருப்பு ராசி. அவங்களுக்குள்ளே எப்படியும் ஒரு நெருப்பு, அவங்களுக்குள்ள ஒரு வேகம், உத்வேகம், ஒரு தைரியம், அந்த ஒரு ஃபயர் எப்படி இருக்கும், அந்த ஃபயருடைய தன்மை வந்து அவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். ஸோ அப்போ வந்து அவங்களுடைய இப்போ 10ஆம் இடம் வந்து ஃபயர் ராசியாக இருந்துச்சுன்னா, ஒரு நெருப்பு சம்மந்தமான ராசியாக இருந்துச்சுன்னா, 10 6 நெருப்பு சம்மந்தமான ராசியாக அமையும் போது அவங்க வந்து தீயணைப்பு துறையிலேயோ இல்லாட்டி நெருப்பு சம்மந்தமான வேலைகளை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ லக்னம் வந்து ஒரு ஃபயர் நெருப்பு ராசியில் வந்துருச்சு அப்படின்ற பட்சத்தில் அவங்களுடைய குணம் அப்படி இருக்கும். அவங்களுடைய 2ஆம் இடம் ஒரு ஃபயர் ராசியில் வருது அப்படின்னாக்கா அவங்களுடைய பேச்சு ஃபயர், அப்படியே பேச்சில் அப்படியே அனல் பறக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம ஃபயர் சைனை எடுத்துக்கிறோம். அடுத்தது லேண்ட் சைன்.
லேண்டுனாக்கா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்றப்போ, இப்போ லேண்டுனாலே நம்ம அகழ்வாரை தாங்கும் நிலம் அப்படின்னு சொல்லிட்டாலே முடிஞ்சிருச்சு. அப்போது அவங்க வந்து ரொம்ப நிதானமாக இருப்பாங்க, எதையும் யதார்த்தமாக எடுத்துப்பாங்க, சிக்கனமாக செலவு பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து நிறைய வந்து இந்த கவலை இந்த மாதிரிலாம் நிறைய யோசிப்பாங்க, எல்லாத்துலேயும் பொறுமையை கடைபிடிப்பாங்க, கொஞ்சம் நிதானமாக செயல்படக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. ஸோ இப்போ 10ஆம் இடம் நமக்கு அவங்களுக்கு வந்து ஒரு லேண்ட் சைன் வருதுன்னாக்கா, 10ஆம் இடமோ 6ஆம் இடமோ லேண்ட் சைன் இருக்குன்னாக்கா அவங்க ரியல் எஸ்டேட்டு இல்லாட்டி நிலம் சம்மந்தமான விவசாயம் இந்த மாதிரியான ஏதாவது ஒரு வேலைகளை செஞ்சிட்ருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏர் சைன். ஏர் சைன்னா காற்று. ரொம்ப நல்ல கெட்டிக்காரத்தனமான குணம் இருக்கும், கற்பனை ஜாஸ்தி இருக்கும், கவிதை எழுதக்கூடியவங்களாக இருப்பாங்க, வக்கீலாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு டீச்சராக இருக்கலாம். அவங்களுடைய 10ஆம் பாவமோ லக்னமோ, இப்போ லக்னமோ ராசியோ வந்து ஒரு காற்று ராசியில் அமைஞ்சிருச்சுன்னா அவங்க நிறைய கற்பனை பண்ணுவாங்க. அவங்களுடைய கற்பனைக்கு எல்லையே இல்லைன்ற மாதிரி நிறைய கற்பனை பண்ணி நிறைய கட்டுக்கதைகள் பேசி இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவங்க ஏர் சைனாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வாட்டர் சைன். பொதுவாக வாட்டர் சைன்ஸில் லக்னமோ ராசியோ அமைஞ்சிட்டாலோ இல்லாட்டி 12ஆம் இடம் வாட்டர் சைனில் அமைஞ்சிச்சுன்னா அவங்க வெளிநாடு போகிறதுக்கான கடல் தாண்டி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் 6ஆம் பாவம் வாட்டர் சைனில் அமையுதுன்னா அவங்களுக்கு வந்து நீர்னால கண்டம் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ வாட்டர் சைன் இருக்கவங்க கொஞ்சம் கூச்ச சுபாவமாக இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு இப்போ 10ஆம் இடமும் 6ஆம் இடமும் ஒரு வாட்டர் சைனில் அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை இல்லைன்னா ஒரு நீர் சம்பந்தமான வேலைகள், ஹைட்ரோ பவர் ஸ்டேஷன்ஸ்லேயோ இந்த மாதிரியான வேலைகளில் அவங்க ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நன்றி.